நம்ம பென்னு அடி தூள் கிளப்ப போகிறான் டோய். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் யாரும் நம்மளை instagramல ஃபாலோ பண்ணலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம எபிசோடோடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம வில்லனை எப்படியோ கடைசியாக ஒரு வழியாக என்னென்னமோ கஷ்டப்பட்டு பென்னு எப்படியோ நம்ம அல்டிமேட் பீரஸ் ஃபார்மை வச்சு போட்டு தள்ளி முடிச்சிட்றா. அப்படி எப்படி செஞ்சு விட்டோமா, வேறு லெவல் வெறித்தனம் பண்ணமா, எப்படி ஒரு வழியாக எப்படியோ ஜெயிச்சாச்சு அப்படின்ட்டு நம்ம பென்னும் சந்தோஷத்தில் நார்மல் ஃபார்முக்கு வந்து சந்தோஷப்படுறா. அப்படி இந்த பக்கம் நம்ம பீரஸு வீசு வேற ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லானவனா நம்ம பென்னு ஒத்தாளாக இருந்து தோக்கடிச்சிருக்கா. அப்படி நம்ம வெஜிடாவாலையும் சரி நம்ம கோகுவும் சரி இந்த ரெண்டு பேரும் என்னதான் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் கடைசி நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் இந்த சண்டையில் ஈடுபடலை. ஏன்னா அல்டிமேட் பீரஸோடைய பவர் லெவலோடைய அழுத்தத்தை அவங்க ரெண்டு பேராலையும் பக்கத்துலேருந்து தாங்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான அழுத்தம் கொடுத்துருக்கு. இதனால இவங்களால அவங்க கூட கண்டிப்பாக ஒரு ஒரு நிலையாக சண்டை போட முடியல. பீரஸ்லாம் வெறி ஆயிட்டா. அப்படி எவ்வளோ தைரியம் இருந்தால் இவன் இப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஃபார்மை என்னோட ஃபார்மை யூஸ் பண்ணுவான்ட்டு என்கிட்ட சொல்லாமல் விட்டுருப்பான் அப்படின்ட்டு இருக்க நம்ம வீஸ் தான், எப்பா நீ மட்டும் இந்த ஃபார்ம் மட்டும் வந்துட்டு இல்லை நம்ம எல்லாரோடைய சொல்லியும் முடிச்சு விட்டுருப்பான் அவன். எனக்கு தெரிஞ்சு அவன் டைசிங்கனோடைய இதையும் ஸ்கேன் பண்ணானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த சண்டை இன்னும் முடியலடா அப்படின்ட்டு ஒரு டைலாக் யாரான்னு பார்த்தா நம்மளோட ஜீரன் பென், நீ என் கூட கண்டிப்பாக சண்டை போட்டே ஆகணும்னு சொல்ல, நீ சண்டை போடலான்னு கேட்குற, அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் என் வாட்சில் சார்ஜே இல்லையே, சார்ஜ் ஏறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் இந்த போட்டி முடியலை, உன்னை நான் தோக்கடிப்பேன், என்னால் உன்னை தோக்கடிக்க முடியும், நீ இப்போ கடைசியாக மாறின அந்த ஃபார்மில் தான் நீ என் கூட சண்டை போடணும்னு கேட்க, எப்பாடே என்னோட அல்டிமேட் ட்ரிக்ஸ் நான் சொல்கிறது என்றைக்குமே கேட்காது உனக்கு தெரியுமா, நானே ஏதோ லக்கில் தான் எப்படியோ பீரஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்தேன், இல்லைன்னா நான் பீரஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது. ஸோ அதனால நீ என்னையெல்லாம் நம்பாத, எதுவும் என் அல்டிமேட் ட்ரிக்ஸை சுத்தமாக நம்பாத அப்படின்னு சொல்கிற அப்படி. ஸோ இப்போதைக்கு நம்மளால் இந்த டோர்னமெண்ட்டை கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த டோர்னமெண்ட்டை நாங்கள் நிப்பாட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ நடக்கிற பிரச்சனை இன்னும் முடியலை, இதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்க போகுது. ஸோ வந்தவனை விட இன்னும் பவர்ஃபுல்லானவங்க நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நம்ம அதுக்கு ரெடி ஆகணும். இப்போ இந்த டோர்னமெண்ட்டை இதோட நிப்பாட்டி வைக்கலாம்ன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி இந்த டோர்னமெண்ட்டை க பக்காவாக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நம்மளோட இவரும் சொல்கிற அப்படி டைசிங்கன்னு நம்மளோட வீசோ அதை ஏற்றுக்கிறா அப்படி. ஸோ அவரும் ஆதரவு தர சரி இதோட இந்த டோர்னமெண்ட் ஆஃப் பவரும் நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஸோ அதனால இப்போ யாருக்கும் வேற வழியும் இல்லை. இதை நிறுத்தாமல் விட்டோன்னு வைங்களேன், இதை அப்புறம் ஏதாவது ஃப்யூச்சரில் நடக்கிற எந்த ஒரு அசம்பாவிதத்துக்கும் பொறுப்பாக முடியாமல் போயிடும். ஸோ டைசிங்கனும் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிற அப்படி. ஸோ இந்த மேட்ரில் இப்போ நம்ம கோகு தான் ரொம்ப இதில் ஆகிட்டா அப்படி. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டோர்னமெண்ட்டாக போகிற ஆரம்பிச்சு, ஆனால் எதுவுமே வேலைக்கு ஆகலையே அப்படின்ற மாதிரி ஆகிப்பட்டு அப்படி நம்ம கோகு. சரி, எப்போ இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு திருப்பி இந்த டோர்னமெண்ட்டை போகிற ஆரம்பிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களேன். ஏன்னா இந்த டோர்னமெண்ட் ஆஃப் பவருக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப பவர்ஃபுல்லானவனாக இருக்கான் அந்த ஜீரன் பையன், அதனால நான் கூட சண்டை போட்டே ஆகணும்னு சொல்ல, ஏ லூசு பயலே அறவே காடு அப்படின்ற மாதிரி நம்மளால திட்ட ஆரம்பிக்கிற. அப்படி என்னடா அப்படின்னு சொல்ல வராரு அப்படின்ட்டு நம்ம கோகும் கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன சொல்றா அப்படின்னா, வரவங்க இவனை விட ஜீரனை விட என்ன நம்ம பீரஸை விட இல்லை நம்ம இது கிராண்ட் பீஸ்ட்டை விட நிறைய பவர்ஃபுல்லான வருவாங்க. ஸோ அதனால நம்ம அவங்களோட சண்டை போட்டு அவங்கள தோக்கடிச்சு நம்மளோட சைன் ப்ரைடை காப்பாற்றணும். அதனால லூசுக்கு முட்டை மாதிரி பேசிக்கிட்டு இல்லாமல் எப்பயும் போல் ட்ரைனிங் எடுத்து இன்னும் பவர்ஃபுல்லாகி அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் டெஃபீட் பண்ணி நம்ம யாருன்றதை நிரூபிச்சாகணும். கேட்கறாட் உனக்கு அது புரியுதா? ஸோ நம்ம இப்போ பூமிக்கு ரிட்டர்ன் ஆகணும். இப்போ நமக்கு அதை தவிர வேறு ஆப்ஷனும் கிடையாது. உனக்கு புரியுதா கேக்கராட் அப்படின்னு நம்மளால பயங்கர காண்டில் சொல்லிக்கிட்டு திரியற. அப்படியா நம்மளுடைய கோகு, அட என்னப்பா இவ்வளோ காண்டா வர, கம்மி பண்ணு கம்மி பண்ணு, நம்ம கூட தான் நம்ம விதவிதமான ஏலியன் ஃபார்முக்கு மாறுற பென் இருக்கா அப்படியே, அப்புறம் என்ன கவலை அப்படின்னு சொல்ல நம்ம பென்னு, என்னங்கடா என்ன கோர்த்து விட்றீங்க, அவங்ககிட்ட நான் பொலா வாங்கு வாங்கினேன் அதை மறந்துட்டீங்களேடா, அடிச்சதை மட்டும் பார்க்குறீங்க அடி வாங்கினதை விட்டுறீங்களேடா, ஹலோ எங்களை விட்டுட்டீங்க அப்படின்ட்டு நம்ம குவென்னும் நம்ம கெவினும் வேற வந்து நிற்கிறாங்களா. என்னங்கடா அது டீமு நல்லா சேருதே, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை யாரையாவது எதிர்பார்ப்பாங்களா? ஸோ இப்போதான் எல்லாருக்கும் கேள்வி எழும்புது, இவங்க ரெண்டு பேர் எப்படியா வந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழும்ப அந்த தான் நம்ம பெண்ணும் கேட்குற அப்படி எப்படா ரெண்டு பேரும் வந்தீங்க, உங்க ரெண்டு பேரையும் கடத்தி வைக்கிறேன்னு சொல்லி தாண்டா என்ன இங்கே அனுப்பிச்சு வச்சாங்க, இல்லைன்னா நான் எதுக்கா இங்கே வந்துக்க போறேன், ஏன்டா இப்படி பண்றீங்க, வரதா இருந்தா எல்லாரும் ஒன்றா வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி நம்ம பெண்ணு கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த பக்கம் நம்மளுடைய கோகு, என்ன தலை என்னை மறந்துட்ட பத்தியா, உன்னுடைய நண்பர்கள் வந்ததும் அண்ணனை கழட்டி விடுற பத்தியா, இதுதான் யா தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கோகு சொல்கிற அப்படி. ஸோ வேறப்ப நமக்கு நம்ம எல்லாருக்கும் வீட்டுக்கு போகலாம்ட்டு நினைக்கிறேன், நீ எங்களோட வீட்டுக்கு வந்துரு, என்னோட ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து கூட்டிகிட்டு வாப்பா, எல்லாரும் ஒன்றா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்பா இவன் என் கசினு, இவன் தான் என் ஃப்ரெண்டு, இவன் பேர் தான் கெவின் லெவனு, இவன் ஒரு முட்டா பையன், முரட்டு பையன், முட்டா பையிலையும் முரட்டு பையன், அது ஒன்றா நம்பர் முரட்டு பையன் அப்படின்ற மாதிரி நம்மளால் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க நம்ம வில்லன்ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறது, எப்படியோ ஒருத்தவனை போட்டு தள்ளிட்டாங்க, அதுவும் கஷ்டப்பட்டு தான் போட்டு தள்ளியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆள் அனுப்பிச்சாலே போதும், அவங்க எல்லோ எல்லாரோட சொல்லியும் முடிச்சு விட்ருவாங்க. பட் என்ன பிரச்சனைன்னா இவங்க எல்லாருலேயும் டிசைட் பண்ணுறது இவங்களுடைய ராஜாவால் மட்டும்தான் யார் அனுப்புறதுன்றதை டிசைட் பண்ணோம். ஆனால் எல்லாருமே ஈகராக இருக்காங்க, எப்படியாவது வெளியே போய் அவன் ஒருத்தவனை போட்டு தள்ளி முடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. அந்த ஒருத்தன் வேற யாரும் இல்லை, நம்மளுடைய செனசம தான். செனசமாவை போட்டு தள்ளிட்டா அதுக்கப்புறம் அந்த மொத்த யூனிவர்ஸுமே யார் போட்டு தள்ளினாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தமாகும். ஸோ அவங்களுக்கு சொந்தமானாலும் நம்மளுடைய கிங்கு தான் எல்லாத்தையும் ஆழ்வா அப்படி. ஸோ இப்படி பலகட்ட டிஸ்கஷனில் போயிட்டு இருக்குதா, எவன் போட்டு தள்ள போகிறாங்க ஜனசமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழும்பிக்கிட்டு இருக்க நம்மளுடைய ராஜா ஏன்டா நொய்யு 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 நொய்யுன்னு பேசினே இருக்கீங்க, கொஞ்ச நேரமாவது யோசிக்க விடுங்கடா. அடுத்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு எந்த காயை அனுப்பிச்சு விடலாம், எவனை அனுப்பிச்சு விட்டா கரெக்டாக இருக்கும், நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் முதல்ல பார்க்கணும். என்னதான் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலும் ஜெயிக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருக்குல்ல, அந்த செனோசாமாவும் டைசிங்கனும் இருக்கிற வரைக்கும் நம்மளால் இந்த மொத்த உலகத்தையுமே ஆள முடியாது. நமக்கேற்ற மாதிரி இந்த உலகத்தை மாற்றவும் முடியாது. இவங்க ரெண்டு பேரும் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய தடையாக தான் இருக்கிறாங்க. என்னதான் டைசிங்கனை நம்ம தோக்கடிச்சாலும் ஜெனோகாட்ஸ் அவனை விட பவர்ஃபுல்லானவங்கன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. My Lord, நீங்கள் மட்டும் பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்களுடைய கதையை நான் முடிச்சு காட்டுறேன், உங்களுக்காக நான் முடிக்கிறேன் my Lord, நான் முடிக்கிறேன், என்னை நம்புங்க அப்படின்னு சொல்ல, அவன் கிடக்கிறான் முட்டா பையன், நான் முடிக்கிறேன், என்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்ட்டு இவன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு திட்டுறான். ஏன்டா போட்டுக்கின்னு உசுரா வாங்கிட்டு இருக்கீங்க, நான் ராஜாவா இல்லை நீங்கள் ராஜாவா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க உங்கள் ரெண்டு பேரையும் போட்டு தள்ளி அந்த பக்கம் எங்கிட்ட சாப்பிட்றதுக்கு காக்காவுக்கு போட்டு விட்டுருவேன் அப்படின்ட்டு சொல்ல, ஸோ இப்போ அடுத்து எவனை அனுப்புறது, முதல்ல யார் அவனை அழிச்சது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வருது. யார் அவனை அழிச்சான்னு கேட்டால் டைசிங்கனும் கிடையாது, அப்புறம் மற்ற காட்ஸில் எவனும் அவனை அழிக்கலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்தவன் இந்த யூனிவர்ஸே கிடையாது, இந்த யூனிவர்ஸை சேர்ந்தவனே கிடையாது பாஸ், எவன்னே தெரில. அவனை நான் செக் பண்ணிட்டேன், அவனை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன், அவனோட யூனிவர்ஸ் நம்மளுடைய மல்டிவர்ஸை சேர்ந்ததே கிடையாது. ஸோ அதனால கண்டிப்பாக அவன் வேற ஏதோ ஒரு உலகத்தை சேர்ந்தவனாக தான் இருக்கணும். ஆமாம் பாஸ், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா அவன் பல வகையான ஏலியன் ஃபார்முக்கு மாறினான், நானே அதை பார்த்தேன். என்ன மாதிரியான விசித்திரமான உயிரினங்களாக மாறுறான். சரி நீ மூடு, ஏன் இப்படி ஓவராக பேசிக்கின்னு இருக்கிற, எப்போ பார்த்தாலும் லூசு மாதிரி அப்படின்னு இந்த பக்கம் இவர் வேற ஒரு பக்கம் டைலாக் விட்டுக்கிட்டு இருக்க. ஸோ அந்த பையன் யார் என்ன ஏதுன்றது தெரில, ஆனால் அவன்கிட்ட ஏதோ ஒரு எனர்ஜி இருக்குது, அதாவது அவன்கிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்குது. ஆனால் அவன்கிட்ட சுத்தமாக எந்த ஒரு எனர்ஜியையும் நான் ஃபீல் பண்ணவே இல்லை, முக்கியமாக எந்த கீயுமே நான் ஃபீல் பண்ணல. பட் அவன் அழிச்சிருக்கானா சாதாரணமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் நம்ம பூமியை காமிக்கிறாங்க. நம்ம பயல எல்லாரும் பூமிக்கு வந்துட்டாங்க இல்லை, ஸோ அதனால தான் பூமியை காமிச்சுக்கிட்டு இருக்கோம். பூமியில் நம்மளுடைய கோகு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ அடுத்த டோர்னமெண்ட் ஆஃப் பவர் ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதில் ஜெயிச்சாகணும். ஸோ ஜீரன் மாதிரியான ஆட்கள் கூட சண்டை போடணும், அதை விட இன்னும் நிறையா பேர் வருவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ நான் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த உலகத்தை காப்பாற்றணும். ஸோ யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கலான்றது எனக்கு நல்லா தெரியும். எப்பா பென்னு, எனக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்ல, என்னங்கடா என்ன கடைசியில் இழுக்கிற பத்தியா, சரி என்ன ஹெல்ப் வேணும் சொல்லி தொலை அப்படின்ற மாதிரி கேட்க, சண்டா போகிறதுல தான்ப்பா ஹெல்ப் வேணும், முக்கியமாக நீயும் சரி உன்னோட பிரிண்டுங்களும் இருக்காங்களா, அவங்களோட சேர்ந்து சண்டை போட்டால் இன்னும் நம்ம எல்லாரும் பவரப் ஆகலாம்ல. என்ன தலை சொல்கிற, என்ன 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 டக்குன்னு சொல்லு, எல்லாரும் வெயிட்டிங்கில் இருக்கிறோம், கண்டிப்பாக நம்மளால் அவங்கள தோக்கடிக்க முடியுன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுன்னு சொல்ல நம்மளுடைய பெண்ணோ ட்ரைனிங் தானே நான் எடுக்கிறது ரெடியாக தான் இருக்கிறேன். அதே சமயத்தில் நம்ம கெவினும் ஒன்றும் கண்டிப்பாக வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அதை நான் கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியாது, இருந்தாலும் வருவாங்க, ட்ரைனிங்காக கண்டிப்பாக வருவாங்க. குவென்னி கண்டிப்பாக வருவா, கெவினும் கண்டிப்பாக வந்தானா வந்துடுவான் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த பக்கம் நம்ம வில்லப்பைய தான் எனக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சாகணும், யார் அந்த பையன், எங்கே இருக்கிறான், இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுடைய பவர் என்ன, அவனுடைய சோர்ஸ் என்ன, எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானவன் அப்படின்ற எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சாகணும். அப்போ தான் நம்மளுடைய அடுத்த காயை கரெக்டாக மூவ் பண்ணி செக்மேட் பண்ண முடியும். ஸோ ஒரு ராஜாவாக மந்திரிகளையும் சிப்பாய்களையும் அனுப்புறதுல கண்டிப்பாக புத்திசாலியாக இருந்தே ஆகணும் அப்படின்னு இங்கிட்டு தலைவன் கெத்தான டயலாக்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதோட இந்த எபிசோடும் முடியுது. ஸோ எப்பவும் போல் சொல்கிறது தான், இந்த எபிசோடு பிடிச்சிருந்தா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குல்ல, அதை அழுத்தி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனையும் அழுத்தி விட்ருங்க. அப்புறம் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோவுக்கு வியூஸ் அதிகமாகும். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடு வேணும்னா நிறைய பேர் நெக்ஸ்ட் எபிசோடு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணால் தான் நான் போடுவேன், பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.